ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion date syrup.
பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததில் இருந்தே திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளால் அதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் நினைப்பது நடக்காது என்று பழனிசாமி கூறினார்.
நீங்க பரப்புரைக்கு போற இடத்துலலாம் தவெகவினர் வரவேற்பு கொடுக்குறாங்க. அதை பத்தி
எங்க விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்க. வந்து தலைமையினுடைய ஆணையை பெற்று வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தணும். எங்களுடைய மாவட்ட செயலாளர் வலியுறுத்தினாங்க. ஆனால் அவர்கள் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து இருக்கிறாங்க. சில வேண்டுமென்று திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்கிறாங்க. பொறுக்க முடியல அவர்களால். எப்பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறார். நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவர்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்காங்க. திமுக, காங்கிரஸ், அதோட விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சிருக்குது. அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி சேர்க்க சேர்கின்ற விரும்புகின்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்கிறோம். அதில் ஒரு விமர்சனம். வேற அவங்களுக்கு பொறுக்க முடியல. ஏன்னா நாங்கள் கூட்டணி இல்லைன்னா அவர்களுக்கு எளிதாக வரும்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் சாதனை.
தவெகவோட
இந்த ஏரியை வயிற ஏரியை நிரப்பி இருக்கணும்ல. இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில் செஞ்சிருக்கிறாங்களா? செய்யாட்டி போகுது. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தையாவது முழுமையாக செயல்படுத்தி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கணும். அதுவும் இல்லையே.
தவெக கூட்டணி சேர்ந்துட்டா பாஜகவை அதிமுக கழட்டி விட்டுருவாங்கன்னு டிடிவி தினகரன் ஒரு விமர்சனத்தை டிடிவி தினகரன்
உங்களுடைய கற்பனை. அவர் என்னங்க ஒரு கட்சி, ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாமா? அவர் ஒரு கட்சி சார்.
இல்ல, அவர் ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்கிறாரு.
சார் அவரெல்லாம் நாங்கள் எங்கள் கட்சியே இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர் உள்ள கட்சி. அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேளுங்க. யாரோ பேசுறதுக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. வேணும்னே திட்டமிட்டு தவறான விமர்சனத்தை செஞ்சுட்டு இருக்கார். அவர்களுக்கு இது யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார். அவர் நினைக்கிறது நடக்கலை. அதனால் இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கி கொண்டிருக்கிறார்.
விரைவில் தவெக அதிமுக கூட்டணி உறுதியாகுமா?
சார், அதாவது இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி வருமா, தேர்தல் வரும்போது தான் தெரியும். அதனால் எங்கள் கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகளெல்லாம் சுதந்திரமாக செயல்பட்டு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமாக செயல்பட முடியல, சுதந்திரமாக செயல்பட முடியல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்கள் பத்திரிகையில் பார்த்தேன், பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தவரையில் எங்களுக்கு அதிகமான இடம் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்குது. ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பிக்க விட்டார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இப்பொழுது விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது.